சின்னபுரம்ன்ற ஊர்ல சாய் யசோதான்னு கணவன் மனைவி வாழ்ந்து வந்தாங்க.
என்னங்க, இன்னைக்கு என்னோட தம்பி ஆதி வீட்டுக்கு வராங்க. நீங்க எங்கேயும் வெளியில போயிடாதீங்க.
இப்ப அவன் எதுக்கு வரான்? அவனுக்கு என்ன வேலை வெட்டி எதுவும் இல்லையா? எப்ப பாரு நம்ம வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கான். இப்ப அவன் வந்ததும் நான் வேலைக்கு கூட போகாம அவன் கூட என்னத்த பண்றது?
அவன் ஏதோ உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம்னு கூட சொன்னான்.
நமக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து நான் அவனை பார்த்துட்டு இருக்கேன். அவனுக்கு முக்கியமான விஷயம்னு என்ன இருக்க போகுது? சரி சரி, வர சொல்லு, நான் அதுக்குள்ள கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன். இப்படி சொல்லிட்டு சாய் வெளியில போயிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்தான். அப்போ யசோதாவோட தம்பி ஆதி வீட்டுக்கு வந்திருந்தான். என்ன மாமா, நல்லா இருக்கீங்களா? இப்ப வரைக்கும் நல்லா தான் இருக்கேன். இப்போ நீ வந்திருக்கல்ல, இனிமே எப்படி இருக்க போகுதோ? சும்மா இருங்க மாமா, உங்களுக்கு எப்ப பாரு காமெடி தான். சரி சரி, நீ வந்த வேலை என்ன அத முதல்ல சொல்லு. உன்கிட்ட முன்னையே சொன்னல அக்கா, மாமா எப்பவுமே சுத்தி வளைக்காம விஷயத்துக்கு வருவார்னு. டேய், அதெல்லாம் விட்டுட்டு வந்த விஷயம் என்னன்னு சொல்லு. மாமா, அது அது என்னன்னா, நான் ஒரு வியாபாரம் செய்யலான் இருக்கேன். அதுக்கு முதலீடு செய்யறதுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. அப்படியா, நல்ல விஷயம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு நல்ல வேலையை செய்ய போற. ஆமா மாமா, ஆனா அந்த நல்ல வேலைக்கு உன்னோட உதவி கண்டிப்பா தேவை. அது என்ன உதவி? மாமா, முதலீடு செய்யறதுக்கு என்கிட்ட பணம் இல்ல. நீங்க எப்படியாவது என்னோட வியாபாரத்துக்கு முதலீடு செய்ய கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா சீக்கிரமே அதை திருப்பி கொடுத்துருவேன். எனக்கு தெரியும்டா, நீ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த கேப்பன்னு நான் யோசிச்சேன். ஏண்டா, ஒருத்தன் வியாபாரத்தை தொடங்கணும்னா கொஞ்சமாவது பணத்தை சேர்த்து வச்சிருக்கணும். நீ என்ன வெறும் கையில முழம் போடுற மாதிரி எல்லா பணத்தையும் என்கிட்ட கேக்குற? அவ்வளோ பணம் என்கிட்ட இருந்ததுன்னா நானே ஒரு சொந்த வியாபாரத்தை ஆரம்பிப்பனே தவிர இப்படி யாருக்கோ கொடுக்க மாட்டேன். அப்படி சொல்லாதீங்க மாமா, உன் காலை பிடிக்கிறேன். நீங்க தான் எப்படியாவது உதவி செய்யணும். மாமா, யாரையாவது கேட்டு எனக்கு கொஞ்சம் பண உதவி பண்ணுங்களேன். இப்படி ஆதி கெஞ்சி கேட்டுட்டு இருந்தான். ஆனா சாய் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை.
என்னங்க இப்படி பேசுறீங்க? அவன பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் கூட பாவமா இல்லையா? மச்சான் நல்லா இருக்கணும்னு நினைப்பே இல்லையா?
நிறுத்துங்க உங்களுடைய நாடகத்தை. இப்படிதான் கல்யாணம் ஆன புதுசுல ஏதோ வியாபாரம் பண்றேன்னு கேட்டான். நிலத்தை அடமானம் வச்சு பணம் கொடுத்தேன். அந்த வியாபாரம் அப்படியே போச்சு. அந்த பணமும் போச்சு. எனக்கு பணம் கொடுத்தவன் என் நிலத்தை எடுத்துக்கிட்டான். இனி இவனை நம்ப முடியாது. இப்படி சொல்லிட்டு சாய் வெளியில கிளம்பி போயிட்டான். அக்கா, என்னக்கா மாமா இப்படி சொல்லிட்டு போறாரு? எனக்கு உங்களை விட்டா வேற யாருக்கா இருக்கா? நீங்களே உதவலனா நான் செத்து தான் போகணும். இப்படி சொல்லி அழ ஆரம்பிச்சான் ஆதி. அதுக்கு யசோதா இப்படி சொன்னா.
அப்படி பேசாதடா. எப்படியாவது நான் அவர்கிட்ட பேசி பணத்தை வாங்கி கொடுக்கறேன். இப்ப நீ கிளம்பு, நான் அவர்கிட்ட பேசிட்டு மறுபடியும் உன்னை கூப்பிடுறேன்.
இப்படி ஆறுதல் சொல்லி யசோதா ஆதிய வீட்டுக்கு அனுப்பி வச்சா.
ஐயோ, இவனோட பெரிய தலைவலியா போச்சே. இவனுக்கு பணம் வேணும், ஆனா அவருக்கு இவன் மேல நம்பிக்கையே இல்ல. இப்ப என்ன பண்றது? சரி, முதல்ல அவரு வீட்டுக்கு வரட்டும், பேசி சம்மதிக்க வைக்கலாம்.
இப்படி நினைச்சா யசோதா. சாய் வேலையெல்லாம் முடிச்சிட்டு சாயந்தரமா வீட்டுக்கு திரும்பி வந்தான். அப்போ யசோதா சாய்க்கு பிடிச்ச பாயசத்தை பண்ணி சாய்க்காக எதிர்பார்த்துட்டு நின்னா.
வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேங்க. உங்களுக்கு பிடிச்ச பாயசத்தை பண்ணி வச்சிருக்கேங்க.
அப்படியா? சரி சரி, குடு சாப்பிட்றேன். ஆமா, உன் தம்பி எங்க கிளம்பிட்டானா?
ஆமாங்க, கிளம்பி போயிட்டான். பாவம், அவனை பார்த்தாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்போ அவன் கஷ்டத்தை பார்த்து நம்ம பணம் கொடுத்தா நாளைக்கு நம்மளே கஷ்டப்படணும். அவனை பத்தி உனக்கு இன்னும் சரியா புரியலன்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்லங்க, இந்த ஒரு தடவை அவனுக்கு நம்ம பணம் வாங்கி கொடுத்து கொஞ்சம் உதவி பண்ணலாங்க.
யசோதா, நீ இந்த விஷயத்த சொல்றதுக்கு தான் எனக்கு பாயசத்தை பண்ணியா? அப்போனா அந்த பாயசத்தை நீயே குடி.
அப்படி இல்லங்க. சரி சரி, இத பத்தி நாம அப்புறம் பேசலாங்க. நீங்க முதல்ல இத குடிங்க.
அப்புறம் தினம் தினம் ஆதி சாய் வீட்ல இல்லாதப்போ தன்னோட அக்கா கிட்ட போய் பணத்தை கேட்டு நச்சரிக்க ஆரம்பிச்சான். ஒரு நாள் சாய் வீட்டுக்கு ஒரு வைரத்தை கொண்டு வந்து, யசோதா, கதவெல்லாம் சீக்கிரமா மூடு, போய் மூடு.
என்னாச்சுங்க? நான் ஏதாவது துரத்துதா என்ன?
உனக்கு இதை தவிர வேற யோசனையே இருக்காதா? சரி சரி, உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன். இது நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே தான் இருக்கணும், சரியா?
முதல்ல அது என்னன்னு சொல்லுங்க, என்னால பொறுக்க முடியல.
சாய் பத்திரமா கையில கொண்டு வந்த வைரக்கல்ல யசோதா கிட்ட காட்டினான்.
என்னங்க இது இப்படி பளபளன்னு மின்னுது? இது எங்கங்க உங்களுக்கு கிடைச்சது?
சத்தம் போடாத யசோதா, மெதுவா பேசு. இது விலை உயர்ந்த வைரக்கல். இது நான் வேலை செய்யற இடத்துல என்னோட முதலாளி பத்திரமா வச்சுக்க சொல்லி கொடுத்தாரு.
இவ்வளவு விலை உயர்ந்தத உங்களுக்கு எதுக்கு கொடுத்தாரு?
அவர்கிட்ட இந்த விலை உயர்ந்த கல் இருக்குன்னு தெரிஞ்சு அவர் வீட்டுக்கு திருடங்க வராங்க. அதனால அவர் இந்த கல்லை தான் வீட்டுல வச்சுக்க வேண்டான்னு நானும் அவர்கிட்ட ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறதால கொஞ்ச நாள் இந்த கல்லை பத்திரமா வச்சுக்க சொல்லி என்கிட்ட கொடுத்தாரு. நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். வீட்லயே இது பத்திரமா வச்சுக்கணும்.
சரிங்க.
அன்னிலிருந்து யசோதா சாய் ரெண்டு பேரும் அந்த விலை உயர்ந்த வைரக்கல்ல பத்திரமா பாத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி தினம் தினம் ஆதி பணத்துக்காக தான் அக்கா கிட்ட வந்து நச்சரிச்சதால ஒரு நாள் யசோதாக்கு ஒரு யோசனை வந்தது. அன்னைக்கு ஆதி வந்து, அக்கா, எனக்கு பணம் எங்கேயுமே கிடைக்கல, நான் சாக போறேன், கடைசியா உன்னை பார்க்க வந்தேன். எனக்கு உதவி பண்ண இந்த உலகத்துல யாருமே இல்ல.
ஆதி, அழாதடா. இங்க பாரு, நான் உனக்கு ஒன்னு கொடுக்க போறேன். நீ யார் கண்லயும் படாம அத அடமானம் வச்சு அதுல வர பணத்தை வச்சு வியாபாரம் பண்ணு. அதுக்கப்புறம் பணத்தை சம்பாதிச்சு அதை மீட்டு எனக்கு கொடுக்கணும்.
சரிக்கா, கண்டிப்பா அப்படியே பண்றேன். அப்பா, நீ இந்த வார்த்தை சொன்னதும் தான் எனக்கு போன உயிர் திரும்பி வந்தது.
அது சரி, நீ கொடுக்க போறேன்னு சொன்னது என்னதுக்கா? அப்போ யசோதா வைரக்கல்ல எடுத்து அவன்கிட்ட கொடுத்தா.
இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு நீ இந்த பக்கமே வரக்கூடாது.
இப்படி சொன்னா. ஆதிக்கு அந்த வைரக்கல்ல பார்த்ததுமே வாயில வார்த்தையே வரல. யசோதா வேக வேகமா தன்னோட தம்பிய அங்கேருந்து அனுப்பி வச்சா. ஆதியும் அத கையில வாங்கிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போனான். சாய் வீட்டுக்கு திரும்ப வந்ததுமே எப்பவும் போலவே அந்த வைரக்கல்ல வச்சிருந்த இடத்துக்கு போய் பார்த்தான். அதுல கல் இல்ல. அவ்வளவுதான், சாய்க்கு தூக்கி வாரி போட்டுது. யசோதா, ஏய் யசோதா, எங்க போன? இங்க வா. ஐயோ கடவுளே, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? யசோதா எதுவுமே தெரியாத மாதிரி,
என்னங்க, என்னாச்சு?
என்ன ஆச்சா? உன்னை நான் வீட்லயே தானே இருக்க சொன்னேன். இப்ப பாரு, அந்த வைர கல்ல காணோம்.
என்னது, வைரத்த காணலையா? என்னங்க சொல்றீங்க?
ஆமா, இந்த விஷயம் என் முதலாளிக்கு தெரிஞ்சதுன்னா என்ன கண்டிப்பா கொன்னே போட்டுருவாரு. சரி, வீட்டுக்கு யார் வந்தா?
ஐயையோ, நான் வீட்லயே தானங்க இருக்கேன். எங்கேயும் கூட போகல. நம்ம வீட்டுக்கும் யாருமே வரலையே.
இப்படி யசோதா நடிச்சிட்டு இருந்தா. ஒரு பக்கம் சாய்க்கு படபடன்னு இருந்தது. இந்த விஷயம் என் முதலாளிக்கு தெரியறதுக்கு முன்னாடியே அதை திருடினவங்கள கண்டுபிடிச்சாகணும். இப்படி நினைச்சு அந்த வைரக்கல்ல திருடினவனை தேடி அந்த ஊர்ல இருந்த எல்லா இடத்துக்கும் அலைஞ்சான். கொஞ்ச நாளைக்கு அப்புறமா சாயோட முதலாளி அவனை பார்த்து, என்ன சாய், இப்பெல்லாம் ரொம்ப டென்ஷனாவே இருக்க? எல்லாம் சரியா தானே இருக்கு? அந்த வைரம் பத்திரமா இருக்குல்ல? ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கய்யா, உங்களுடைய வைரம் பத்திரமா இருக்கு. இன்னும் ஒரு வாரம்தான் சாய், அதுக்கப்புறமா அதை நான் திரும்ப வாங்கிக்கிறேன். இத்தனை நாளா எனக்கு நீ இவ்வளவு பெரிய உதவி செஞ்சதுக்கு உனக்கு நல்ல பரிசும் தரேன். ஆனா சாயோட மனசுக்குள்ள, ஐயையோ, இப்ப இந்த வைரம் என்கிட்ட இல்லைன்னு தெரிஞ்சா இவர் நம்மள கண்டிப்பா கொன்னுடுவார். சாய்க்கு எத்தனை நாள் ஆகியும் அந்த வைரத்தை கண்டுபிடிக்க முடியல. யசோதா, உண்மைய சொல்லு, நடுவுல எப்பயாவது உன் தம்பி நம்ம வீட்டுக்கு வந்தானா?
ஐயையோ இல்லங்க, அவன் அப்படிப்பட்ட ஆளும் இல்ல.
இந்த மாதிரி பொருளை பாக்குறப்போ யாரா இருந்தாலும் தப்பு செய்யணும்னு தோணும். கொஞ்ச நாள் ஆனதுமே சாய் கிட்ட அந்த வைரக்கல் இல்லைன்ற விஷயம் அவனோட முதலாளிக்கு தெரிய வந்து சாய கட்டி போட்டுட்டாரு. அந்த விஷயம் தெரிஞ்சு அவனோட மனைவி யசோதா ஆதிய தேடி தேடி அவன் தன்னை நல்லா ஏமாத்திட்டு எங்கேயோ ஓடிட்டான்றத யசோதா புரிஞ்சுக்கிட்டா. எங்க பாருமா யசோதா, உண்மைய சொல்லு, உன் புருஷன் அந்த வைரத்தை என்ன பண்ணா? மரியாதையா சொல்லு, இல்லனா உன் புருஷனை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. இப்படி சொல்லி பயமுறுத்தினாரு. ஆனா யசோதா தான் செஞ்சத அவர்கிட்ட சொல்லவே இல்ல. இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் ஆதி அந்த முதலாளி கிட்ட வந்தான்.
ஏங்க, இந்த சுற்றுப்புறத்திலேயே எல்லார விட நீங்க தான் பணக்காரர்னு கேள்விப்பட்டேன். என்கிட்ட ஒரு விலை உயர்ந்த பொருள் இருக்கு. அத நீங்க வாங்கிக்கிறீங்கன்னா உங்களுக்கே கொடுக்கறேன். ஆதி சொன்னதை கேட்டு அந்த முதலாளிக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்தது. அவ்வளோ விலை உயர்ந்ததுன்னா அது எவ்வளவா இருந்தாலும் பரவாயில்ல, நான் பணத்தை கொடுத்து அதை வாங்கிக்கிறேன். இப்படி சொன்னதுமே ஆதி சந்தோஷத்தோட தாங்கிட்ட இருந்த வைர கல்லு எடுத்து அவர்கிட்ட கொடுத்தான். அது அவருடையதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனே ஆதிய கட்டி போட்டுட்டாரு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வைரத்தை திருடி என்கிட்டயே விக்கிறதுக்கு வருவ? இவனை கூட்டிட்டு போய் கொன்னுடுங்க. இப்படி தன்னோட வேலையாட்கள் கிட்ட சொன்னதுமே ஆதி பயந்து போனான். ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா, இத என்னோட அக்கா தான் கொடுத்தா. இப்படி யசோதாவை பத்தி சொன்னா ஆதி. யசோதா சாயோட மனைவின்னு தெரிஞ்சுக்கிட்ட முதலாளி அதிர்ச்சி ஆனாரு. சாய், வைரத்தை திருடின திருடன் மாட்டிக்கிட்டான். அப்படியா? யாருங்க ஐயா? வேற யாரு, உன் பொண்டாட்டி தான் அந்த வைரத்தை திருடிருக்கா. இப்படி நடந்த விஷயத்த சொன்னாரு. பயப்படாத சாய், இதுல உன் தப்பு இல்ல. அதுக்காக உன் பொண்டாட்டி தப்பு செய்யலன்னு அர்த்தம் இல்ல. அவ தம்பியோட அவசரத்துக்கு உதவி இருக்கா. அவன்தான் உன் பொண்டாட்டிய ஏமாத்திருக்கான். இப்படி சொல்லி ஆதிக்கு தண்டனைய கொடுத்து யசோதா கிட்ட இந்த மாதிரி மறுபடியும் செய்யக்கூடாதுன்னு சொன்னாரு. தாங்கிட்ட ரொம்ப நம்பிக்கையா நடந்துகிட்ட சாய்க்கு ஆதிக்காக விட்ட அவனுடைய நிலத்தை திருப்பி கொடுத்தாரு. இதுதான் இன்றைய கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன்.
சின்னமங்கலம்ன்ற ஊர்ல வாழ்ந்து வந்த வீரையன் ரொம்ப கஞ்சம். அவன் அதே ஊர்ல ஒரு நகைக்கடை வியாபாரத்தை பண்ணிட்டு வந்தான்.
ஐயோ, இன்னும் 2 மாசத்துக்கு நல்ல நாளே இல்லைன்னு கேள்விப்பட்டேன். நல்ல நாள் இல்லைன்னா யாருமே சுபகாரியங்கள் பண்ண மாட்டாங்க. சுபகாரியங்கள் யாரும் பண்ணாம தங்க நகைகளும் யாரும் வாங்க மாட்டாங்க. 2 மாசம் முடியறதுக்குள்ள என்னோட வியாபாரத்தோட நிலைமை என்ன ஆகும்னே தெரியல. என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த நஷ்டத்திலிருந்து எப்படியாவது வெளியில வரணும்.
இப்படி நினைச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தான் வீரையன். அப்ப அவன்கிட்ட அவனோட பால்ய சிநேகிதன் சீதாராமன் வந்தாரு.
என்ன வீரையா, எப்படி இருக்க? எவ்வளோ நாளாச்சுடா உன்னை பார்த்து. ஆளே மாறிட்ட. கடையெல்லாம் நல்லா போட்டிருக்க. நான் பாக்குறப்போ ஒரு சின்ன ரூம்ல வச்சிருந்த, இப்போ ஒரு பெரிய கடையா மாத்திட்ட. ஆமா சீதாராமா, நீ பார்த்ததுக்கும் இப்பத்திக்கும் ரொம்ப மாறிடுச்சு. இப்ப இங்க சுத்தி இருக்கிற இடத்துலயே பெரிய நகை கடை யாருதுன்னா அது என்னுடைய கடை தான்.
அட, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா உன்னை இப்படி பாக்கறதுக்கு. அது சரி சீதாராமா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த பக்கம் வந்திருக்க, என்ன விசேஷம்? ஒன்னும் இல்லடா வீரையா, இந்த வருஷம் நல்ல அறுவடையாச்சு, நிறைய பணமும் கிடைச்சுது. இன்னைக்கு நம்ம பக்கத்து ஊர்ல இருக்கிற என்னுடைய நண்பர் ஒரு ஸ்டீல் கடை வியாபாரத்தை ஆரம்பிக்க போறாரு. நான் கூட என்கிட்ட இருக்கிற பணத்தை என் நண்பர் கடைக்கு முதலீடா வச்சேன்னா ரெண்டு பேருமே முதலாளியா இருக்கலாம்னு யோசிச்சோம். அதான் இந்த பணத்தை அங்க கொண்டு போயிட்டு இருக்கேன்.
இப்படி எல்லாத்தையும் விவரமா சொன்னாரு சீதாராமன். சீதாராமன் கிட்ட நிறைய நகைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட வீரையனுக்கு மனசுல கெட்ட எண்ணம் தோணுச்சு.
இந்த சீதாராமன் கிட்ட நிறைய பணம் இருக்கும் போல இருக்கு. எப்படியாவது இவனை ஒத்துக்க வச்சு நம்ம கடைக்கு முதலீடு செய்ய வைக்கணும். கொஞ்ச மாசத்துக்கு அப்புறமா வியாபாரத்துல நஷ்டம் வந்துருச்சுன்னு சொல்லி அவனோட பணத்தை எப்படியாவது அபகரிச்சிடணும்.
இப்படி நினைச்சுக்கிட்டான் வீரையன்.
என்ன வீரையா, என்ன யோசிக்கிற? ஒன்னும் இல்ல வீரையா, நீ ரொம்ப புத்திசாலின்னு நான் நினைச்சேன். ஆனா இவ்ளோ பெரிய முட்டாளா இருப்பேன்னு நினைக்கவே இல்ல. என்ன வீரையா இப்படி சொல்ற? இப்ப என்ன ஆச்சு? அப்படி முட்டாள்தனமான வேலை நான் என்ன பண்ண? இது வரைக்கும் ஒன்னும் செய்யல, இன்னும் கொஞ்ச நேரத்துல செய்ய போற. எனக்கு நீ சொல்றது எதுவுமே புரியல வீரையா, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல. அது இல்ல வீரையா, உனக்கு வியாபாரத்து மேல பெருசா அனுபவம் இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லனா போயும் போயும் ஒரு ஸ்டீல் வியாபாரத்துக்கா முதலீடா செய்வ? ஏண்டா அப்படி சொல்ற? ஸ்டீல் வியாபாரத்துல லாபம் எதுவும் இருக்காதா? இருக்கும் இருக்கும், ஆனா எப்பயாவது தான் இருக்கும். அது என்ன தங்கம்னு நினைச்சிட்டியா எப்ப பாரு லாபத்தை கொடுக்கறதுக்கு? நீயே ஒரு முறை யோசிச்சு பாரு வீரையா, தங்கத்துக்கு விலை எப்பவுமே அதிகரிச்சுட்டே தான் இருக்கும். ஆனா ஸ்டீலுக்கு என்னைக்கு அதோட விலை உயர்ந்திருக்கு? நீ ஏன் நல்லா யோசிச்சு பாரு. ஆமா வீரையா, நீ சொல்ல சொல்லதான் எனக்கே விஷயம் புரியுது. ஐயோ, நல்ல வேளை இன்னைக்கு உன்னை பார்க்காம போயிருந்தா கண்டிப்பா நான் அந்த ஸ்டீல் கடையில போய் முதலீடு பண்ணிருப்பேன். என்னை காப்பாத்திட்ட. ஆனா எப்படியாவது என் பணத்தை வேற எதுலயாவது நான் முதலீடு செஞ்சே ஆகணும். ஏண்டா நண்பா, உனக்கு வியாபாரம் பண்றதுன்னா அவ்ளோ பிடிக்குமா? அதெல்லாம் இல்லடா, எனக்கு இந்த வியாபாரத்தை பத்தி ஒன்னும் தெரியாது. ஆனா இந்த அறுவடைக்கு கிடைச்ச லாபம் மாதிரி ஒவ்வொரு வருஷமும் லாபம் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அதனால இந்த தடவை கிடைச்ச லாபத்தை எங்கேயாவது முதலீடு பண்ணி விவசாயத்துல ஏதாவது நஷ்டம் வந்தா கூட இதுல வர லாபத்தை வச்சு சமாளிச்சிடலாம். அட, நல்ல முன்னெச்சரிக்கையா தான் இருக்க. அப்படின்னா உனக்கு ஆட்சேபனை இல்லைன்னா என்னோட வியாபாரத்திலேயே முதலீடு பண்ண. எப்படியோ நீ என்னுடைய உயிர் சிநேகிதன். நீ யார்கிட்டயோ போய் உன்னுடைய பணத்தை விடுறதுல எனக்கு விருப்பம் இல்ல. உனக்கு என்னோட வியாபாரத்துல நம்பிக்கை இருந்தா முதலீடு பண்ணு. ஐயோ, உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லாம என்ன வீரையா? நானே கேட்கலான்னு தான் இருந்தேன், அதுக்குள்ள நீயே கேட்டுட்ட. தேடி வந்த வாய்ப்ப விட முடியாதுல வீரையா.
ஆ, நல்ல முடிவு பண்ண வீரையா. இனிமே பாரு உன்னுடைய வாழ்க்கையே எப்படி மாறுதுன்னு. உன் பணத்தை என் கையில கொடு, உனக்கு ரெட்டிப்பு வருமானத்தை ஈட்டி நான் தரேன்.
அதுக்கு சீதாராமன் ரொம்ப சந்தோஷப்பட்டு தான் கிட்ட இருந்த பணத்தை வீரையனுக்கு கொடுத்தாரு.
சரி வீரையா, நான் போயிட்டு வரேன். பணம் பத்திரம். சீதாராமா, இது உன் பணம் இல்ல, நம்ம பணம். நீ நிம்மதியாரு, நான் பாத்துக்கறேன்.
சீதாராமன் தன்கிட்ட இருந்த பணத்தை வீரையனுக்கு கொடுத்துட்டு போனாரு.
பைத்தியக்காரன், ரெட்டிப்பு லாபம்னு சொன்னதுமே பலூனை பார்த்த சின்ன குழந்தை மாதிரி அவனா வந்து மாட்டிக்கிட்டான். அப்பாடா, இந்த 2 மாசத்தை எப்படி ஓட்டுறதுன்னு நினைச்சேன். ஆடு அது வாசிக்கிடுச்சு.
இப்படி யோசிச்சுக்கிட்டு சீதாராமனை பார்த்து சிரிச்சான் வீரையன். ஆனா சீதாராமன் வீரையன் மேல வச்சிருந்த நம்பிக்கையில சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பி போனாரு. இப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு 3 மாசம் கழிச்சு சீதாராமன் வீரையன் கிட்ட வந்தாரு.
என்ன சீதாராமா, அப்போ பணம் கொடுத்துட்டு போன, அதோட இப்பதான் வந்திருக்க, என்ன விஷயம்? ஒன்னும் இல்ல வீரையா, நான் அப்பவே உன்கிட்ட சொன்னல, இந்த விவசாயத்தை ஒவ்வொரு முறையும் நம்ப முடியாதுன்னு. இந்த முறை அந்த விவசாயம் ரொம்ப நஷ்டமா போயிடுச்சு. மழை அதிகம், பயிர்கள் எல்லாம் வெள்ளத்துல அடிச்சிட்டு போயிடுச்சு. அதான் உன்கிட்ட பணத்துக்காக வந்தேன். 3 மாசமா பணம் எதுவும் நான் கேட்கலல்ல, லாபத்துல வந்த பங்கு கொடுப்பேன்னு இப்படி வந்தேன். ஐயோ, பயிர்கள் எல்லாம் வீணா போச்சா? இந்த மழையே இப்படிதான், ஒரு வருஷம் நல்லா பெஞ்சா இன்னொரு வருஷம் தூறல் தான் போடும். விவசாய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. ஆனா நீ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்திருந்தினா பணத்தை கொடுத்திருப்பேன் கண்டிப்பா. மறுபடியும் பணம் வரத்துக்கு ஒரு 15 நாள் ஆகும். 15 நாள் தானே வீரையா? எனக்கு எப்படியும் 15 நாளுக்கு அப்புறம் இங்க வர வேலை இருக்கு, அப்ப வாங்கிக்கிறேன். 15 நாளுக்கு அப்புறம் வர, அதுக்குள்ள பணம் தயார் பண்ணு. கண்டிப்பா சீதாராமா, நீ வரத்துக்குள்ள நான் பணத்தை தயார் பண்ணி வைக்கிறேன்.
இப்படி சொன்னா வீரையன். வீரையனோட பேச்ச நம்பி சீதாராமன் கிளம்பி போனாரு.
ஐயையோ, இந்த சீதாராமன் பணத்துக்காக வந்துட்டான். அப்ப ஏதோ பண தேவை இருந்ததுன்னு இவன்கிட்டேருந்து பணத்தை வாங்கிட்டேன். இப்போ இந்த லாபத்துல இவனுக்கும் பங்கு கொடுக்கணுமா? இவன்கிட்டேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியலையே.
இப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தான் வீரையன். அப்பதான் அவனுக்கு ஒரு யோசனை தோணுச்சு. தன் கடையில இருக்கிற நகைகளையெல்லாம் ஒரு பெட்டிக்குள்ள வச்சு பூட்டி காட்டுக்குள்ள போய் மறைச்சு வச்சான்.
அப்பாடா, இங்க வச்சா யாருக்குமே தெரியாது. நான் போட்ட திட்டம்லாம் நிறைவேறினதுக்கு அப்புறமா இத வந்து எடுத்துக்கணும்.
இப்படி நினைச்சுக்கிட்டான் வீரையன். அதுக்கு மறுநாள் காலையில வீரையன் எதுவுமே தெரியாத மாதிரி கடைய திறந்தான்.
ஐயையோ, என்ன இப்படி நடந்துருச்சே? என் நகையெல்லாம் யாரோ கொள்ளடிச்சிட்டாங்க. இப்போ நான் யார போய் கேட்கறது, என்ன செய்யறது? இந்த நஷ்டத்துக்கு நான் எப்படி ஈடுகட்ட போறேன்? நானும் என் குடும்பமும் தற்கொலை பண்ணிக்கிறது தவிர வேற வழியே தெரியலையே.
இப்படி நடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தான். இத பாத்துட்டு இருந்தவங்கெல்லாம் இது உண்மைன்னு நம்பி வீரையனுக்கு ஆறுதல் சொன்னாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு சீதாராமன் வீரையனை பார்க்க வந்தாரு.
சீதாராமா, பாத்தியா என்ன கொடுமை நடந்துருச்சுன்னு? நான் நஷ்டம் பட்டது மட்டும் இல்லாம உன்னையும் இப்போ நான் நஷ்டம் அடைய வச்சுட்டேனே. ஏற்கனவே நீயே கஷ்டத்துல இருக்கிற, என் தலைய அடமான வச்சு அது உன் பணத்தை திருப்பி கொடுத்துறேன்டா.
இப்படி சொல்லி நீலி கண்ணீர் வடிச்சான் வீரையன். அதுக்கு சீதாராமன்,
ஐயோ வீரையா, அந்த பணத்தை பத்தி விடுறா. நான் நீ கொடுக்க வேண்டிய பணத்தை கேட்டு இங்க வரல. ஒரு நண்பனா உனக்கு தைரியம் சொல்லலான்னு இங்க வந்தேன். பணத்துல என்னடா இருக்கு வீரையா, மறுபடியும் சம்பாதிச்சுக்கலாம். ஆனா எனக்கு உன்ன மாதிரி ஒரு நம்பிக்கையான நண்பன் கிடைச்சிருக்கான், அது போதும்டா.
இப்படி சீதாராமன் வீரையனுக்கு தைரியத்தை சொல்லி கிளம்பிட்டாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வீரையன் இப்படி யோசிச்சான்.
அப்பாடா, இப்ப எல்லாரும் என் நகை கடையில ஆன திருட்டை பத்தி மறந்திருப்பாங்க. இப்ப போய் அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு வந்து நான் மறுபடியும் வியாபாரத்தை தொடங்கணும்.
இப்படி நினைச்சுக்கிட்டு வீரையன் காட்டுல மறைச்சு வச்சிருந்த தன்னோட நகைகளை எடுக்க போனான். ஆனா அவன் வச்ச இடத்துல அந்த நகைப்பெட்டிய காணல.
ஐயோ, நான் இங்க தானே என்னோட நகைகளெல்லாம் ஒளிச்சு வச்சிருந்தேன், இப்போ ஒன்னுத்தையும் காணமே.
இப்படி யோசிச்சுக்கிட்டு சுத்தி முத்தி தேடினான். ஆனா எங்கேயுமே கிடைக்கல.
ஐயோ, என் நண்பனை துரோகம் பண்ணணும்னு நினைச்சு நானே இப்படி மோசம் போயிட்டேனே. இப்ப என்னால இதை யார்கிட்டயும் சொல்லவும் முடியாதே.
இப்படி யோசிச்சுக்கிட்டே ஒன்னும் பண்ண முடியாம அங்கிருந்து கிளம்பி போனான். கொஞ்ச மாசத்துக்கு அப்புறம் மறுபடியும் சீதாராமன் வீரையனை பார்க்க வந்தாரு. ஆனா இந்த முறை சீதாராமன் பாக்கறதுக்கு ரொம்ப உற்சாகமா இருந்தாரு.
என்ன வீரையா, ரொம்ப உற்சாகமா இருக்க, என்ன விசேஷம்? ஒன்னும் இல்ல வீரையா, ஒரு விஷயம் சொல்றேன், யார்கிட்டயும் சொல்லாத. நான் போன முறை உன்னை சந்திச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி போயிட்டு இருந்தேனா, எனக்கு காட்டு வழியில ஒரு நகைப்பெட்டி கிடைச்சது. அதை எடுத்துட்டு போய் வித்து நானே ஒரு சொந்த நகை கடைய ஆரம்பிச்சேன். அது இப்ப எனக்கு நல்ல லாபத்தை தருது. அப்போ நான் உனக்கு உதவ முடியாம இருந்தேன். ஆனா இப்போ நான் உனக்கு உதவுறேன்.
இப்படி சொல்லிட்டு சீதாராமன் வீரையனுக்கு பணத்தை கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு. தன்னோட நண்பனுக்கு துரோகம் செஞ்சதால தனக்கு தகுந்த பாடம் கிடைச்சதுன்னு வருத்தப்பட்டான் வீரையன். இது இன்னைக்கு கதை. மறுபடியும் இன்னொரு நல்ல கதையில சந்திக்கிறேன். நன்றி.